Yes,
Congratulation commissioner sir, உங்க வேலையை ராஜினாமா செய்ய போறீங்களாமே?
யார் பேசுறது?
நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற கார் திருடன்
எங்க இருந்து பேசுற?
போன்ல இருந்து பேசுறேன் சார். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க ஒரு பெரிய அவமானத்தை சந்திக்க போறீங்க. அதை நீங்க எப்படி தாங்கிப்பீங்களோ எனக்கு தெரியாது. எதுக்கும் உங்க ராஜினாமா லெட்டரை தயார் பண்ணி வச்சுக்கிறீங்களா?
You rascal, உன்னை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளாம விட போறதில்ல.
சார், பார்க் பண்ண இடத்துல உங்க காரை காணோம்.
Is it?
Good morning sir.
Very good morning. என்ன இது?
சார், அது வந்து நீங்க வர்றதுக்கு முன்னால.
ஓ
Thank you sir. Sir
ஆமா, இந்த இடத்துல தன்னந்தனியா நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
சார் ரொம்ப நாளா ஒரு கார் திருடர் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை பிடிக்கிறதுக்காக தான் சார் இங்க நின்னுட்டு இருக்கேன்.
குட். அந்த திருட இங்கே வருவா, விடாதே, கப்பன் பிடிச்சுக்கோ.
Yes sir.
ம், என்ன உன் பேரு?
Ram sir, Kothanda Ram
Very good name
sir. என் ப்ரமோஷன் விஷயம் கொஞ்சம் நீங்க.
Kothand.
Sir
உனக்கு ரொம்ப சீக்கிரம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
thank you sir.
ஜிப்பே பார்த்து.
சார், அந்த திருடனை எப்படி பிடிச்சி உங்க முன்னாடி கொண்ட நிறுத்துற பாருங்க.
Very good, bye.
Thank you sir. Bye. God bless you sir. பாத்து
கமிஷனர் காரை ஒருவன் கடத்தி கொண்டு போகிறான். கண்ட இடத்தில் காரை மடக்கி பிடிக்கவும். ஓவர்.
எப்படி தப்புறேன்னு நான் பாக்குறேன்.
ஐயோ police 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 police. நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல.
நான் ராஜு.
அட ராஜு நீயா? போலீஸ்ல பூந்துருச்சு நினைச்ச நானு.
நான் தான் போலீஸ்ல பூந்து விளையாடிட்டு வந்திருக்கேன்.
அது எப்படி?
தீப்பெட்டி எடு. இது யார் வண்டி தெரியுமா? Police commissioner.
Police.
ஏன் பயப்படுற? லேட்டஸ்ட் வண்டி, எயிட்டி த்ரீ மாடல். ஒரு சேலஞ்ச் பண்ணி கடத்திட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
சில்லறைய வெட்டு.
ராஜு, தண்ணி கொஞ்சம் ஓவரா போட்டிருக்கியா?
ஏன் அப்படி சொல்ற?
பின்ன என்னய்யா, நீ திருடுற காரெல்லாம் நான் வாங்குறது வாஸ்தவம் தான். அதுக்காக போலீஸ் கமிஷனர் காரே வாங்க சொல்றியே, வேண்டாயா?
மைக்கேல், நாம ரெண்டு பேரும் எத்தனை வருஷமா உயிர் கூட பழகிருக்கோம். இப்ப பாதியிலே திடீர்னு விட்டுட்டு போறேன்னு சொல்றியே, உனக்கு நியாயமா? இத பாரு, இது வெளிநாட்டு வண்டி இல்லையா?
Yes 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 yes
இது உள்நாட்டு வண்டி இல்லையா?
yes yes.
அந்த வண்டி என்ன விலை பெறும்?
இது ரெண்டு லட்சம் வரும்.
இந்த வண்டி என்ன விலை பெறும்?
இருபதாயிரம்.
மைக்கேல், நம்முடைய நீண்ட நாள் பழக்கத்துக்காக அந்த ரெண்டு லட்சத்தை நீ வச்சுக்கோ, இந்த இருபதாயிரத்தை நான் தள்ளிக்கிட்டு போறேன்.
ரெண்டு லட்சம் நமக்கு, இருபதாயிரம் அவனுக்கு. பயல் எல்லாம் ஏமாந்துட்டான். பட்டுக்கோட்டை அம்மாளு மாட்டிக்கிட்டா நம்மாளு, பட்டுக்கோட்டை அம்மாளு.
தூள் இன்னொன்னு கொடு.
டாடி, டாட்,
Hello my son.
போங்க டாடி. இந்த கார் திருடுற வேலையை நான் தான் டக்கரா ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கேன்ல, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை?
பாரு, கை வேற அரிச்சது, தண்ணி போட கையில காசு இல்ல, அதான் லேசா தள்ளிட்டு வந்துட்டேன்.
சரி, தள்ளிட்டு வந்தீங்க, ஒரு நல்ல வண்டியை பார்த்து தள்ளிட்டு வரக்கூடாது? இந்த தகர டப்பாவா?
இத பாரு, தகரமோ பித்தளையோ காருன்னு ஒண்ணு இருந்தா அதுல இன்ஜின் ஒண்ணு இல்லாமையா போயிடும்.
பாக்கலாம், பாக்குறேன்.
பாரு. எஸ்.
என்ஜின் எங்க?
மூளை இல்லாம திருட போனா இன்ஜின் இல்லாத காரு தான் கிடைக்கும். பரவாயில்லை, எனக்கு முன்னாடியே நம்ம ஜாதிக்கார எவனோ எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டான். ஆமா, நீ போன விஷயம் என்னாச்சு?
என் விஷயத்தை கேட்டீங்கன்னா என்ன உங்க தலையில தூக்கி வச்சுக்கிட்டு டப்பாங்குத்தே ஆடிடுவீங்க.
ஐயோ குழப்புறியே, ஒன்னும் புரியலையே.
டேட், பாவம், பொதுமக்களோட கார் மேல எல்லாம் கை வச்சு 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 இந்த கை அலுத்து போச்சு. அதான் எனக்கு சேலஞ்ச் பண்ணி போலீஸ் கமிஷனர் வண்டி மேலேயே கையை வச்சுட்டேன்.
My son, you are the greatest.
இதுக்கு தான் பெரிய டப்பா குத்தா போடணும்.
போடு.
சில்கு டப்பா, சில்கு டப்பா, சில்கு சில்கு சில்கு.
ஜிஞ்சு நக்கடு, ஜிஞ்சு நக்கடு, டப்பா டப்பா. அப்பா, நம்ம இதை பெருசா கொண்டாடணும்.
அப்பா அப்போ இன்னைக்கு எக்கச்சக்கமா செலவு பண்ண போறேன்னு சொல்லு.
செலுவா எங்கிட்டியா? உங்க ஒரு நயா பைசா கிடையாது. நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க?
எங்கிட்ட பணம் இருந்தா நான் ஏன் வீட்டுல உட்கார்ந்துக்க போறேன்? பழைய காரை தள்ளிட்டு வர போறேன்.
ஐயோ, நானும் காருக்கு கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டே இப்ப ரொட்டேஷன் பணம் இல்லையா, என்ன பண்றது?
இந்தாப்பா, பெருசா திட்டமெல்லாம் போட்டுட்டு இப்ப அம்போன்னு கைய விடுறியே. Johnny my son. ஆஹா, ஆபத் பாந்தவா.
ஜானி, யார்கிட்ட இதை திருடின?
என்னடா தப்பு? அப்ப ஸ்பேர் பார்ட்ஸ் திருட, மகன் கார் திருட, அவன் தம்பி பிக் பாக்கெட் காரன். நம்ம குலத்தொழில் எப்படி வளருது பத்தியா? சந்தோஷப்படுறா.
சரி சரி, போலாமா?